வணக்கம், நான் உங்கள் ஆசை. தாவேக்காங்கிற கட்சியை பற்றி இனி பேசவே கூடாது அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா அந்த கட்சியோட அனைத்து தொடர்புகளையும் துண்டிச்சு முழுமையாக நான் வெளியேறிட்டேன் அந்த கட்சியை விட்டு. திரும்ப அந்த கட்சியை விட்டு நம்ம எதாவது வந்து அதை விமர்சனம் பண்ணால் ஏதோ காழ்ப்புணர்ச்சியில் பேசுகிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுனால முழுக்க முழுக்க அதை விட்டு நான் விலகி வந்துட்டேன். ஆனால் இன்னைக்கு இந்த கருத்தை நான் இந்த இடத்துல பதிவு பண்ண வேண்டிய சூழலை இந்த கரூர் சம்பவம் ஏற்படுத்தியிருக்கு. தமிழ்நாடு எத்தனையோ அரசியல் மேடைகளை பார்த்துருக்கு, எத்தனையோ அரசியல் கூட்டங்களை பார்த்துருக்கு. ஆனால் இப்படி ஒரு ஒஸ்ட் மேனேஜ்மெண்ட் உள்ள பார்ட்டி ஒரு கூட்டம் நடத்தி இத்தனை உயிர் போனது இதுதான் முதல் முறை. இங்கே சில பேர் விஜயை குறை சொல்றாங்க, அவருக்கு எதுவுமே தெரியாது, இங்க என்ன நடக்குது, யார் மாவட்ட செயலாளர், கரூர் மாவட்டத்துக்கு பக்கத்து மாவட்டம் இது, கரூர்ல எத்தனை தொகுதி இருக்கு, அதை எத்தனை பிரிச்சு வச்சிருக்காங்க, எதுவுமே தெரியாது, பேசிக்கே தெரியாது அவருக்கு. ஒரு பொம்மை மாதிரி அவரை கூட்டு வந்து பேச வைப்பாங்க, அவர் பேசிட்டு போயிடுவார், அவ்வளவுதான். இது உனக்கு எப்படா தெரியும் கேட்காதீங்க. நான் கட்சி உள்ள இருந்திருக்கேன், பனையூர்ல அத்தனை மீட்டிங் அட்டன் பண்ணியிருக்கேன், அத்தனை நிகழ்வுக்கு போயிருக்கேன், சேலம் பயிற்சியரங்குக்கு போயிருக்கேன், பல நிகழ்வுகள்ல கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷத்துக்கு கிட்டத்தட்ட அவங்களோட டிராவல் பண்ணி இது தேராது, இது உருப்படாது, இது கட்சியே கிடையாது அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகுதான் வெளில வந்தேன். இதுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பேற்க வேண்டியது புஸ்ஸி ஆனந்த் தான். ஏன்டா அவர் சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, புஸ்ஸி ஆனந்தம் மீறி விஜய் அங்க எதுவும் செய்ய மாட்டாரு, புஸ்ஸி ஆனந்தம் மீறி இங்க மாவட்ட செயலாளர் எதுவும் பண்ண மாட்டாங்க. இந்த நிகழ்ச்சி ஏற்பாடாகிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே புஸ்ஸி ஆனந்த் கரூர் போயிருப்பாரு. அவர் தான் இருந்து இந்த இடமா இங்க வராரா, இப்படியே வராரா போறாரான்னு சொல்லிட்டு எல்லா ரூட்டையும் பார்த்துக்கிட்டு முடிவு பண்றது அவர் தான். ஒரு அம்மா அழுகுறாங்க, ஒரு பிள்ளையா பறி கொடுத்துட்டேன், அவன் பொண்டாட்டி மாசமா இருக்கியான்னு அழுகுறாங்க. இன்னொரு ஐயா வந்து சொல்றாரு, கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் கூட திரும்பலையா, 8 மாசம் கர்ப்பிணியா அவன் மனைவி, குழந்தைய கூட பார்க்காம செத்துட்டாயா அப்படின்றாங்க. 1.5 வயசு குழந்தை, 2 வயசு குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மருத்துவமனை உள்ள பார்க்குறப்போ மனசு எவ்வளோப்பட்ட கல்நெஞ்சக்காரங்களா இருந்தாலும் கலங்கிடும். அப்படி ஒரு சினிமா நடிகனை வந்து ஒரு கூத்தாடியை வந்து இப்படி கூட்டம் கூட்டமாக குடும்பமாக வந்து பார்க்க வேண்டிய அவசியம் என்ன வேண்டிக்கிறது? எல்லா மாவட்டத்துக்கும் விஜய் வரணும்னு சொல்லியிருக்காருல்ல, உங்கள் மாவட்டத்துக்கு வர பார்க்க வேண்டியதானே? இது முழுக்க முழுக்க பொறுப்பேற்க வேண்டியது யாருன்னா அந்த மாவட்ட செயலாளர்களும் புஸ்ஸி ஆனந்த் தான். என்னடா அப்படி சொல்றேன்னு நினைக்கிறீங்களா? புஸ்ஸி ஆனந்த் தான் செந்தில் பாலாஜி கிட்ட நம்ம வெயிட்டை காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி இருக்க அத்தனை மாவட்ட செயலாளர்களையும் ஆர்கனைஸ் பண்ணி அந்த கூட்டத்தை கூட்டியிருக்காரு. அந்த கட்சியோட ஒட்டுமொத்த மைய புள்ளியே புஸ்ஸி ஆனந்த் தான். புஸ்ஸி ஆனந்த் சுற்றி தான் அந்த கட்சியை இயங்குது. நீங்க வேணா கட்சி வேணா விஜய் கட்சின்னு வச்சிருக்கலாம், அது விஜய் கட்சி கிடையாது, புஸ்ஸி ஆனந்த் கட்சி. விஜய் யாருப்பா அப்படின்னு சொன்னா இப்போ கொக்கோகோலா விளம்பரத்தில் நடிச்சாரு இல்லைங்களா, அதை மாதிரி இந்த கட்சி இதுல கால் ஷீட் கொடுத்து ஆக்ட் பண்ணிட்டு இருக்காரு, அவ்வளவுதான். கிட்டத்தட்ட பிராண்ட் அம்பாசிடர், விளம்பர தூதர். அவர் எங்க கொண்டாந்து நிற்க சொல்றாங்கன்னு நிற்பாரு, எழுதி கையில கொடுக்குறத படிப்பாரு, போயிடுவார், அவ்வளவுதான். அவரோட ஒர்க்கே அவ்வளவுதான். விஜயோட ஒர்க்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஸ்கிரிப்டை கையில கொடுத்தாங்கன்னா அதை படிச்சு மனப்பாடம் பண்ணி படிச்சுப்பாரு, இல்ல பார்த்து இந்த தப்பா படிச்சுட்டு கிளம்பி போயிடுவாரு. தமிழ்நாட்டுல விஜய் வந்தா நல்லது செய்வார், நல்லது செய்வார். நான் அந்த கட்சிக்குள்ள இருந்திருக்கேன். என்ன நல்லது செய்வார்? முதல்ல இங்க என்ன தீமை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டா தானே அது நல்லது செய்வாரு. விஜய்க்கு எந்த பிரச்சனையை பத்தி நாலேஜ் இருக்கு? ஹைட்ரோ கார்பனை பத்தி இருக்கா, காவேரி பிரச்சனை பத்தி இருக்கா? முல்லை பெரியாரை பத்தி இருக்கா? என்ன இயற்கை வளங்கள் சுரண்டப்படுது அதை பத்தி இருக்கா? ஆற்று மணல் கொள்ளை போகுது அதை பத்தி நாலேஜ் இருக்கா? இல்ல கச்சத்தீவு மீனவர் பிரச்சனை இருக்கு அதை பத்தின நாலேஜ் இருக்கா? இல்ல ஹிந்தி மொழி திணிப்பு பண்றாங்களா அதை பத்தி நாலேஜ் இருக்கா? இல்ல பிள்ளைகளோட கல்வியை நீட் மாதிரி எல்லாத்துலயும் படிப்படியா கொண்டு வராங்களே அதுல நாலேஜ் இருக்கா? யூஜிசியில ப்ராப்ளம் இருக்கு அதுல நாலேஜ் இருக்கா? என்ன நாலேஜ் முதல்ல விஜய்க்கு இருக்கு? என்ன அரசியல் பொலிட்டிக்கலா இங்க என்ன தெரியும்? தலித் மக்களோட பிரச்சனை என்னன்னு தெரியுமா? இஸ்லாமியர்களோட பிரச்சனை என்னன்னு தெரியுமா? தலித் மக்களோட இடஒதுக்கீடுக்கான பிரச்சனை என்னன்னு தெரியுமா? இஸ்லாமியர்கள் இடஒதுக்கீடு இருக்கிற சிக்கல் என்னன்னு தெரியுமா? இல்ல ஓபிசி இடஒதுக்கீட்டுல வன்னியர்கள் 10.5% கேட்டுட்டு இருக்காங்களா, அதோட நியாயம் என்னன்னு தெரியுமா? என்ன தெரியும் உங்களுக்கு? இல்ல அனைத்து மாநிலங்களையும் வந்து அந்தந்த மாநிலத்தவர்களுக்கு தான் அவங்களுக்கு வேலைன்னு சொல்லி சட்டம் இயற்றி வச்சிருக்காங்க. இங்க திறந்த வீட்டுல நாய் போடுற மாதிரி தேர்வு வாரியத்துல ஹிந்திக்காரனும் மலையாளியும் வந்து அரசு பணியை பெற்றுட்டு இருக்காங்க, அதை பத்தின நாலேஜ் இருக்கா? என்ன தெரியும் விஜய்க்கு? என்னத்தை மாற்ற போறாரு? எந்த மாற்றத்தை விஜய் வந்து கொண்டு வர போறாருன்னு சொல்லிட்டு விஜய் வந்தா நல்லது செய்வார் நல்லது செய்வாருங்கிறீங்க. அதாவது நான் ஒன்னே சொல்லிட்டுங்களா, திமுக நல்லவனா Admk நல்லவனாங்கிற இடத்துக்கு நான் வரவே இல்லை. ஆனா தெரிஞ்ச பிசாசோட தெரியாத காட்டேரி ரொம்ப ரொம்ப டேஞ்சரானது. இன்னைக்கு தமிழக மக்கள் விஜய் ஆசைப்படுறீங்க. ஆனா விஜய் மட்டும் முதலமைச்சர் ஆனார்னா தமிழ்நாட்டோட தலைமைச் செயலர்ல இருந்து தமிழ்நாட்டோட டிஜிபி வரலையும் புசின்னு சொல்லிட்டு ஒரு முட்டு சந்து இருக்கு. நான் புசி வீட்டுக்கு போயிருக்கேன் ஒரு பிறந்த நாளுக்கு. ஒரு முட்டு சந்து இருக்கு. அந்த முட்டு சந்துல தான் போய் தமிழ்நாட்டோட அரசு நிற்கும். அந்த நிலைமையை புஸ்ஸி ஆனந்த் ஏற்படுத்துவார். ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப அவர் எப்படி இருக்காரோ அதே மாதிரி அவர் கண்டுக்கவே மாட்டாரு. என்ன ஒரு போராட்டம் நடக்குது, அங்க ஒரு துப்பாக்கி சூடு நடக்குது, அங்க ஒரு 10 பேர் செத்து போயிட்டாங்கனாலும் தலைவரை எல்லாரும் தலைவலி இன்னும் போய் ஆஸ்பத்திரியில படுத்திருக்காங்க தலைவரை அப்படின்னு சொல்லிட்டு புஸ்ஸி ஆனந்த் சொன்னாங்க. அப்படியா, ட்ரீட்மெண்ட் பார்த்து வீட்டுக்கு அனுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு போயிட்டு இருப்பாரு. சமூகத்தோட ஊடகத்தோட தொடர்பு கிடையாது. சமூக ஊடகத்துல யார்ட்டையாவது டைரக்டா பேசுறீங்களா? கிடையாது. மீடியாவை சந்திக்கிறீங்களா? கிடையாது. இல்ல உங்களை புஸ்ஸி ஆனந்தை தாண்டி வேற யாராவது சந்திக்க முடியுமா? கிடையாது. மக்களுக்கும் உங்களுக்கும் சுத்தமா தொடர்பே இல்லாம இருக்கீங்க. எப்படி நீங்க எல்லாம் வந்து எங்களுக்கு ஆட்சி பண்ணி நல்லாட்சி கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு எங்களால நம்ப முடியும்? நல்லா இன்னைக்கு சொல்றேன், எழுதி வச்சுங்க. விஜய் மட்டும் ஜெயிச்சுட்டார்னா தமிழ்நாடு சுடுகாடு. ஏன்னா முதல் முதல் ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தப்போ என்ன ஆட்டம் பேயாட்டம் ஆடுச்சோ அந்த ஆட்டத்தை விஜய்க்கே தெரியாம புஸ்ஸி ஆனந்த் ஆடிடுவார். ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் பத்தி எனக்கு தெரியும், பணவரி பிடிச்ச மிருகம் அது. என்ன ஒரு உண்மையா. ஆனா இன்னொன்னு சொல்றாங்க, நல்லா நோட் பண்ணீங்க. ஆனா புஸ்ஸி ஆனந்த் இருக்கிறவர்களையும் விஜயால உருப்படவே முடியாது. என்னடா அப்படி சொல்றான்னு நினைச்சிருக்கீங்களா? உண்மைதான். நீங்க வந்து அடுத்தவங்கலாம் வந்து திமுக பிளான் பண்ணி கெடுக்குது, Admk பிளான் பண்ணி கெடுக்குதுங்கிறீங்களா? Admk Dmk பிளான் பண்ணி கெடுக்க வேலை. விஜயை கெடுக்கிறது புஸ்ஸி ஆனந்த் ஒருத்தர் போதும். புஸ்ஸி ஆனந்த் என்ன நினைக்கிறாருன்னா, விஜய் நம்ம கைக்குள்ள இருக்கணும், மாவட்ட செயலாளர் நம்ம கைக்குள்ள இருக்கணும், அப்பதான் அந்த கட்சி நம்ம கண்ட்ரோல்ல இருக்கும் அப்படிங்கிறாரு. அதுக்கு நீ மாவட்ட செயலாளர் யாரை போடுற அப்படின்னா, நீயே கோமாளி, உனக்கே ஒரு இடமும் தெரியாது. ஒரு 2000 3000 ஓட்டம் வாங்கி ஒரு கவுன்சிலர் ஆகணும். சென்னை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு அப்பார்ட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒன்னும் இல்லை, ஒரு எக்ஸாம்பிள் ஒரு அப்பார்ட்மெண்ட் சொல்றேன். கோயம்பேட்டில இருந்து பூந்தமல்லி ரோடு போதுங்களே, பாஷ்யம் சொல்லிட்டு ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டிருக்காங்க. மொத்தம் 26 பிளாக்கு, 5000 வீடு. ஒரு வீட்டுக்கு 2 ஓட்டு வச்சுக்கிட்டா கூட 10,000 ஓட்டு இருக்கு அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ள. என்ன ஆனா புஸ்ஸி ஆனந்த் பாண்டிச்சேரியில் எத்தனை ஓட்டு வாங்கி எம்எல்ஏ நான் நினைக்கிறீங்க? 2000 சொச்சம் ஓட்டு. என்ன அப்படிப்பட்ட ஒரு அப்பார்ட்மெண்ட் செக்ரட்டரி வாங்காத ஓட்டை கூட வாங்கி ஒரு எம்எல்ஏ ஆன நபரை நம்பி விஜய் வந்து எல்லா பொறுப்பையும் கொடுத்துட்டு ஒதுங்கிக்கிட்டதோட விளைவு தான் இன்னைக்கு இத்தனை உயிர் போயிருக்கு. அரசியல்னா என்னன்னே தெரியாது. ஒரு கோமாளி. தளபதி படம் வருதா, டிக்கெட் விற்கணுமா, 10 மாவட்ட செயலாளர் கூப்பிட மாட்டான் சிட்டியில் உள்ளவனா, நான் எங்கெங்க நல்லா வசூல் பாயிண்ட் இருக்குன்னு பார்க்குறோமா, நான் ஒரு 200 கொடுத்த டிக்கெட்டை வாங்க, ஒரு 1000 ரூபாய்க்கு நீ 500 எடுத்துக்க, எனக்கு 500 கொடு அப்படின்னு வாங்கிட்டு போகிற நபர் தான் புஸ்ஸி ஆனந்த். வேற யாருமே கிடையாது. பாண்டிச்சேரியில் சாராய கடை நடத்திட்டு இருக்காரு. சாராய காசு, லாட்ரி காசு, சினிமாவோட பிளாக் டிக்கெட் காசு, இது எல்லாம் சேர்ந்து தமிழ்நாட்டோட அடுத்த அரசியலை எதிர்காலத்தை மாற்ற போகுது. ஆனால் திமுகவும் அதிமுக ஊழல். ஆனால் அதிமுக திமுக ஊழல் பண்றாங்கன்னா இவனை பண்ற பிரார்த்தனத்துக்கு பேர் என்ன சொல்லுவீங்க? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இளைஞர் நிறைய பேர் இன்னைக்கு விஜய் ஆதரிக்கிறீங்க, விஜய்க்கு ஓட்டு போட தயாரா இருக்கீங்க. அதுக்கு முன்னாடி இதை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஜெயலலிதா முதல் முதல்ல ஆட்சியில் வந்த 98, 96 தான் வச்சந்தி சம்பவம் நடந்துச்சு. இந்த ஜெய்பீம் பார்த்தீங்களா, அந்த சம்பவம் நடந்துச்சு. சிதம்பரம் பத்மினி ரேப் நடந்துச்சு. இதை எல்லாத்த விட தாண்டி பல மடங்கு அனுபவிப்பீங்க விஜய் ஆட்சிக்கு வந்தா. நான் இன்னைக்கு சொல்றேன், நீங்க வேணா எழுதி வச்சுங்க. விஜய் மட்டும் ஆட்சிக்கு வந்தா என்ன, இந்த ஜெயலலிதா ஆட்சியை விட ஒரு கொடூரமான ஆட்சியை விஜய் கொடுப்பாரு. தன்னை ஒரு பிரின்ஸ் நினைச்சுக்கிட்டா கூட பரவாயில்லைங்க, தன்னை கடவுள் நினைக்கிறாரு. இங்க இருக்க சில முண்டங்களும் மூதேவிகளும் அப்படிதான் அந்த கடவுள் எங்க சாமியை பார்க்க வந்திருக்காங்க. இன்னொருத்தி என்னன்னா என் புருஷனை பிடிக்காது, எனக்கு விஜய் மாமாவை தான் பிடிக்கும் அப்படிங்கிறான். இன்னொருத்தி என்னன்னா நான் 25 இயர்ஸா விஜய் லவ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறான். இவன் புருஷன்லாம் என்ன பண்றான், மாமாவை பாக்குறான், விளக்கு பிடிக்கிறானா? இதெல்லாம் என்ன ஜென்மங்கள்? இதெல்லாம் இப்படி தெருவில் விட்டுட்டு அவனை வீட்டுல என்னதான் பண்ணிட்டு இருக்கானுங்க? ஏன்டா நான் அந்த வீடியோ பாக்குறவங்களுக்கு சொல்றேன்டா, இவ்வளவு எல்லாம் வந்து தெருவில் கூத்தாடிட்டு இந்த ஊர்மையை விட்டு நிக்கிறீங்களே, தூக்கு மாட்டி செத்துருங்க. என்னாலலாம் நானும் இதே சமூகத்துல சமகாலத்துல இது சமூகத்துல தான் நான் வாழ்றேன். என் பொண்டாட்டி எல்லாம் அப்படி விட்டுட்டு என்னால நிற்க முடியாது. சூடு சோறு இருக்கு, சோத்துல உப்பு போட்டு திங்கிறேன். நீங்க சோத்துல உப்பு போட்டு தின்னீங்கன்னா இவ்வளவு ஊர்மையை விடாதீங்க. அப்படி இவ்வளவு ஊர்மையிறாங்கன்னா நீங்க தூக்கு மாட்டி செத்துருங்க. என்ன கர்மமோ தெரியல. இத்தனை உயிர் போயாவது ஒன்று திருந்துவான்னு பார்த்தா இன்னும் விஜய்க்கு முட்டை கொடுத்துட்டு இல்ல செந்தில் பாலாஜி சதி அப்படிங்கிறாங்க. செந்தில் பாலாஜி சதி செய்ய தான்டா செய்வான். செந்தில் பாலாஜி உங்களுக்கு எதிர்கட்சி தானே, அவன் சதி செய்ய தான் செய்வான், உங்களை வீழ்த்த தான் பார்ப்பான். அதானே அவனோட வேலை. நீ என்ன பண்ணிருக்கணும்? எதுக்கு இப்ப திருச்சியில கூட்டம் கூடுறான்னா, எது தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை மாவட்ட நிர்வாகிகளும் ஒரு மாவட்டத்துக்கு நிர்வாகிகள் ஒரு 50 பேர் 100 பேர் இருக்காங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் உள்ள மாவட்ட நிர்வாகிகள் எதுக்கு திருச்சியில் வரணும்? அதே போல ஒரு ஊர்ல கூட்டம் நடத்தினா திருவாரூர் வர்றாரு, நாகப்பட்டினம் வராரு, தஞ்சாவூர் வராரு, புதுக்கோட்டை வராரு, இப்படி எல்லா மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு மாவட்டம் தனித்தனியா வராரு. சரி, அந்த மாவட்டத்துக்கு வரப்போ அந்த மாவட்டத்துல எத்தனை தொகுதி இருக்கோ அத்தனை தொகுதியில் உள்ளவங்க மட்டும் வர வேண்டியதானே? பக்கத்துல உள்ள மாவட்டம், அங்க மாவட்டம், இங்க மாவட்டம், இந்த கரூர்ல பாக்குறோம், திண்டுக்கல் மாவட்டத்துல எதுவும் செத்து போயிடறான். ஏன் திண்டுக்கல்ல இருந்து இங்க வர? அந்த ஸ்டெடியூல்ல இந்த டேட்ல அங்க வராருன்னு இருக்குல்ல, அப்போ உன்னை யாரு கூட்டிட்டு வந்தா? நீ தன்னெழுச்சியா வந்தியா? எத்தனை பேர் வந்தீங்க தன்னெழுச்சியா?
இதெல்லாம் காவல்துறை ஒரு நல்ல விசாரணை நடத்தணும். யாரு உங்களை கூட்டு வந்தா, யாரு உங்களை வர சொன்னா, திண்டுக்கல் மாவட்ட செயலாளர் வர சொன்னாரா, இல்லை நீங்களா வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உரிய நடவடிக்கை எடுக்கணும். இந்த விஷயத்துல அரசு அலட்சியம் காட்டக்கூடாது. எவ்வளவு விரைவாக நடவடிக்கை எடுக்கணும், நடவடிக்கை எடுக்கணும். தேவைப்பட்டா புஸ்ஸி ஆனந்த், விஜய் போன்றவர்களும் அந்த மாவட்ட செயலாளர்களும் கைது செய்யப்படணும். என்ன இவன் செந்தில் பாலாஜிட்ட வெயிட்டை காட்டுறேன்னு போய் அவனும் வெயிட்டை காமிக்கிறது நீங்க போய் சித்திரிக்கடா, பலியாடா பலியாடா சித்திரிக்கீங்க. செந்தில் பாலாஜி கிட்ட போய் ஆனந்தும் புஸ்ஸி ஆனந்தும் விஜயும் வெயிட்டை காமிக்கிறதுக்கு பலியாடா நீங்க போய் சித்திரிக்கீங்க. போன வாரம் அப்படிதான் திருவாரூர் வந்துட்டு பூண்டிகளை நாங்கள் அடிச்சு ஓட விட்டோம், அது பண்ணிட்டோம் இது பண்ணிட்டோம்ன்றீங்க. என்ன இப்போ வச்சு செஞ்சு விட்டாங்களா உங்களை? ஏன்டா தரித்திரம் முடிச்ச மூதேவிகளா, திருந்தி தொலைங்கிறா சனியன்களா. சை.